அடிவாடி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்க வல்ல, அடி அள்ளி பல கள்ளி நான் வந்த போற தள்ளி ஒப்பதில சொல்லிட்டு போடி.
ஆந்தக்குடி இளையராஜான்றது உங்களோட பேர். அந்த இளையராஜா அப்படின்றது வந்து நீங்க சேர்த்துக்கிட்டதா இல்லை உங்களுக்கு யாராவது வச்சது?
நமக்கு இன்னும் வந்து இசைஞானியோட பாடல்கள் வந்து இன்னும் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி.
நிறைய மியூசிக் டைரக்டர்ஸே வந்து உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த வார்த்தையெல்லாம் அவங்ககிட்ட இருந்து வர்றது பெரிய விஷயம். என்னை முகம் தெரியாமலே கூட இப்போ மாரி செல்வராஜ் சாருக்கு என்னை வந்து என்னை யாருன்னே அவர் நான் நேரடியாக பார்த்ததே கிடையாது.
ஸோ எந்த இடத்துல நீங்க வந்து ரொம்ப டவுன் ஆகி இதுக்கப்புறம் நம்மளால நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்காதோ, எந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு?
அது ஸ்டார்டிங்லேயே நடந்துச்சு. அந்த ஒன் இயர் வந்து நான் கச்சேரிக்கே போகல, யாரும் என்னை கூப்பிடவே இல்லை.
இப்போ சார் மூவில வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க, நீங்க பெர்ஃபார்மும் பண்ணியிருக்கீங்க. அந்த மூவில இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நீயே எழுதி இசையமைச்சு கையில் கொண்டாந்து கொடுத்துரு அப்படின்னு கேட்டாங்க. இந்த பாட்டுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப்பு போடுவீங்களோ அதை போடுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதில் ஆடினது எல்லாமே நான் போட்ட ஸ்டெப்பு தான். சொக்க தங்க யாரு சொல்லு இந்த ஊரு, சிரிக்கும் பேரழகா இருக்கும் ஊரழகா, நெஞ்சில் உள்ள பாசம் கட்டி அணைச்சு பே. முக்கியமா இந்த பாடல்கள்ல எந்த ஒரு வரியை கூட நான் எழுதலை, ஒரு வார்த்தையை கூட நான் எழுதலை. தம்பி இளங்கவி அருண் தான் எழுதுனது.
இதுக்கடுத்து ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்கீங்களா? ஏதாவது புது அப்டேட்?
பாட்டு இருக்குது. கோவிந்த் வசந்தா சாரோட மியூசிக்கில் ரெண்டு ரெண்டு பாட்டு வரணும், இமான் சாரோட மியூசிக்கில் ரெண்டு பாட்டு வரணும். இந்த மாதிரி போயிட்டுருக்கு. சொந்த பாடல்கள் நிறைய பண்ணணும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் தான் இருக்காங்க. மக்கள் இசை கலைஞர் ஆந்தகுடி இளையராஜா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ இந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வாடி என் கருத்து புள்ள அந்த பாட்டோடய நம்ம இந்த ஷோ ஆரம்பிச்சிருக்கோம்.
நான் பாட்டெடுத்து பாடி வாரேன் தெம்மாங்கு பாட்டு, நீ இளைய ராசா பாட்ட கேளு, அதிருது வேட்டு, யாரு துணையும் இல்ல எனக்கு நிகரு யாரும் அல்ல, உடும்பு உடம்பு புள்ள என்னைய ஜெயிக்க எவனும் இல்ல, மோதி பாரு அடிப்பாடு நீ போட்டா போட்டி போடு, எனக்கான ஒரு கூட்டம் அடமேலம் கொட்டி ஆட்டம் போடு வாடி அடி வாடி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்க வல்ல, அடி அள்ளி பல கள்ளி நான் வந்த போற தள்ளி ஒப்பதில சொல்லிட்டு போடி, அடி அள்ளி பல கள்ளி நான் வந்த போற தள்ளி ஒப்பதில சொல்லிட்டு போடி. இந்த பாட்டுக்கு நீங்க என்ன ஸ்டெப்பு போடுவீங்களோ அதை போடுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதில் ஆடினது எல்லாமே நான் போட்ட ஸ்டெப்பு தான். அது அவர் ஆமாம் நான் ஆடினது எல்லாமே நான் போட்ட ஸ்டெப்பு.
எல்லாமே.
என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கு என்ன வருமோ அதை போடுங்க, அதுவே நல்லா இருக்குது, அதான் ஒரிஜினல், அதான் வேணும் அப்படின்னு கேட்டார். அதனால் அப்படி போய்கிட்டேன். அப்புறம் விமல் சார் திடீர்னு ஒரு பல்லவிக்கு அப்புறம் சரணத்தில் தான் உள்ளே வருவார். அது வரைக்கும் ஒரு கேரவன் வந்துட்டு உள்ளே வந்து சேரில் உட்காந்துருந்தார். நாங்கள் அந்த பக்கம் ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னை பார்த்துட்டு அவர், ஓ ஐயா வாங்கய்யா அப்படின்னு வந்து கட்டி பிடிச்சிட்டார். நம்மளை தெரியுமோ நம்ம நினச்சா அவர் வந்து, ஐயா நீங்கள் பெரிய ஆளியா சார், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் சார். ஏன் நீ என்னையா வாய்ப்பு கேட்குற, நீ பெரிய ஆளுங்கிற, நீ என்னையா வாய்ப்பு கேட்குற அப்படின்னாரு. சார் ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு. அப்புறம் ஜா சாதாரணமாக ஸ்டெப்லாம் அவர் அவர் ஒரு ஸ்டெப் அதில் போட்டிருந்துருப்பார். அந்த பல்லவி முடிச்ச உடனே ஒரு ஸ்டெப் போடுவார். யூனிக்காக சூப்பராக இருக்கும். அப்படியே ஜாலியாக போச்சு.
இந்த பாடல் ஒரு ரெண்டு வரி.
ரெண்டு வரி. சொக்க தங்க யாரு சொல்லு இந்த ஊரு, சிரிக்கும் பேரழகா இருக்கும் ஊரழகா, நெஞ்சில் உள்ள பாசம் கட்டி அணைச்சு பே. அதன் மூலமாக ஒரு ட்ரூப்பில் வாய்ப்பு கிடைக்குது, நாட்டுப்புற கச்சேரி. இல்லை அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக நம்ம என்ன பாடினாலும் அது பெரிய அளவில் தெரியலை. நாட்டுப்புற பாட்டு எடுத்து பாடும்போது யூனிக்காக தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அந்த கச்சேரியில் அப்படியே பயணம் பண்ண ஆரம்பித்தோம். பொருளாதாரத்துக்காக கச்சேரி மேடைகளை பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் தாண்டி நமக்குன்னு ஒரு லட்சியம், அதாவது எப்படியாவது மேடைகளில் நான் ஒருத்தன் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கணும், நான் யாருன்னு வெளில தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சது தான். கை காசு போட்டு செலவு பண்ணிலாம் கூட கச்சேரிக்கு போயிட்டு சம்பளமே இல்லாமலாம் கூட வந்திருக்கிறோம். பேக் தூக்கிட்டு ஆஃபீஸை கூட்டிகிட்டு அவங்களுக்கான சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு ஒரு பாட்டுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்த வந்த காலம்லாம் இருக்குது. அப்படி ஆரம்பித்தது தான்.
Super sir. So எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் வந்து இவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன், இல்லை இவங்களை பார்த்து தான் பாட ஆரம்பித்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து யாரை பார்த்து பாட ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு எப்படி இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து?
இல்லை, எனக்கு நாட்டுப்புற பாட்டு முதல்ல ஆரம்பத்தில் எனக்கு விருப்பம் இல்லை. நாட்டுப்புற பாடகர்கள் பா அந்த பாடல்கள் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் நாலாவது படிக்கும்போது கானா உலகம் அப்படிங்கிற ஒரு கேசட்டு அப்போ தான் வந்துச்சு. அந்த டைம் வந்து மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா, தாத்தா தாத்தா தடியடு, இந்த மாதிரி பாடல் வந்துச்சு. அந்த பாட்டை கேட்டு தான் நம்ம பாட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த நாடகத்துக்குள்ளே போகும்போது, அது ஸ்கூல் டைம் இது நான் சொல்கிறது. அப்புறம் எங்கெல்லாம் வந்து நம்ம ஊரில் இந்த புனல் கட்டுவாங்க இல்லையா, குளார் ஏரியா கட்டுவாங்க. அப்போ கட்டி கல்யாணம் இல்லை காது குத்து ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டாங்கன்னாவே அன்றைக்கி நைட்டில் என்ன பண்ணுவோன்னா எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் சின்ன சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து பாட ஆரம்பிச்சிடுவோம். அப்படி கிடைச்ச வாய்ப்புகளில் இசைஞானி ஐயாவோட இசையில் வரக்கூடிய பாடல்களை பாட்டு புக்கு வச்சு மனப்பாடம் பண்ணி அப்படியே பாடுவோம். இதுதான் தெரியும். இதை தாண்டி எங்களுக்கு நாட்டுப்புற பாட்டெலாம் தெரியாது. ஒரு கட் ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த நான் காலேஜ் படிக்கிற காலத்தில் இந்த காம்படிஷனுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, காலேஜ் கா காம்படிஷன்லாம் சினிமா பாட்டுக்கு அலௌடு இருக்காது. அப்போ நாட்டுப்புற பாடல்கள், அதுலேயும் விழிப்புணர்வு பாடல்கள் இந்த மாதிரி எடுத்து பாட சொல்லுவாங்க. அப்படி பாட ஆரம்பிச்சதுக்கு தேடும்போது தான் அந்த நாட்டுப்புற பாடல் உள்ளே வருது. அப்போது நாட்டுப்புற பாடல் தான் நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி கச்சேரி மேடைகளில் பாடியிருந்தாலும் கூட நாட்டுப்புற பாடல்கள் தான் வந்து தனி அடையாளத்தை கொடுக்குது அப்படிங்கிறதுனால அப்போ நாட்டுப்புற பாடல்கள் பாடின பாடல்கள்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுறோம், ஒவ்வொருத்தருடைய பாடலையும் அப்படியே பாட ஆரம்பித்தோம். அப்படி பாட ஆரம்பிச்சோம் ஐயா புஷ்பவனம் குப்புசாமி அண்ணா, அந்தோணிதாஸ் அண்ணன், இவங்களுடைய அப்புறம் அண்ணன் ஜெயமூர்த்தி அண்ணனுடைய எனக்கு வந்து ஆக்காட்டி ஆக்காட்டிங்கிற பாட்டு வந்து தவமாய் தவம் இருந்து படத்தில் வர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த ஃபீல்டில் அந்த பாட்டு அந்த பாட்டு வந்து பிரபலமான பாடல் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. இந்த படத்தில் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பாட்டு வந்து எனக்கு தெரியுது. இப்போ வந்து பழைய பாடல்கள் எடுத்து புது படங்களில் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது இப்போ உள்ள ஜென்ரேஷனோட பசங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த படத்தில் வந்ததுன்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஆரம்பித்தது தான். அது மூலமாக அப்படியே நாட்டுப்புற பாடல்கள் நிறைய எல்லா கலைஞரோட பாடல்களையும் நம்ம பா பாட ஆரம்பிக்கிறதுக்காக கேட்க ஆரம்பிக்கும்போது எல்லா பாட்டும் தெரியுது, மேடைகளை அதை பயன்படுத்துகிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்ம பாட வேண்டிய பா பாடக்கூடிய பாட்டை பாடின உண்மையான பாடகரே மேடைக்கு வர்றதுனால சில பிரச்சனைகள் வரும்போது அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம அவங்கள பாட்டு பாட முடியாதுல்ல, கொஞ்சம் மாதிரி கூச்சமாக இருக்கும். நம்ம சரியாக பாடுறோமா, இன்னொன்று வந்து அவங்க ஒரு வேளை இந்த பாட்டை பாடுவாங்களே, அவங்களுக்கு முன்னாடி நம்ம அந்த பாட்டை பாடினா அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும், இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டோம்னா சொந்தமாக பாடல்கள் பண்ணணுங்கிற ஐடியாவுக்குள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் சொந்த பாடல்கள் பண்ணது.
ஆந்தக்குடி இளையராஜான்றது உங்களோட பேர். அந்த இளையராஜா அப்படின்றது வந்து நீங்க சேர்த்துக்கிட்டதா இல்லை உங்களுக்கு யாராவது வச்சு?
சத்தியமாக புனைப்பேர் கிடையாது. இப்போ நான் எப்படி எவ்வளோ இசையமைப்பாளர்லாம் வந்தாலும் கூட நமக்கு இன்னும் வந்து இசைஞானியோட பாடல்கள் வந்து இன்னும் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி அப்பா அம்மா காலத்துலேயும் அந்த தாக்கம் கண்டிப்பாக இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சுட்டு இளையராஜான்னு ஒரு பேர் முத முதல்ல வந்தது அவருக்கான பேராக தான். அதுக்கு முன்னாடி யாருக்காவது இளையராஜான்னு பேர் இருக்கான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அவர் மேலே உள்ள அன்புலையும் அவரோட இசையில் உள்ள காதல்லையும் நிறைய பேர் அந்த பேரை வச்சுருந்துருப்பாங்க. அப்படி ஒரு பேர் தான் அந்த பேர்.
நீங்க பாடின பாடல்லே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல்னா என்ன பாடல் சார்?
நிறைய பாட்டு இருக்குது, எதை சொல்கிறது.
இந்த ஒரு சாங் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப அட்டாச்சபிளான ஒரு சாங்.
இப்போ என்னோடய பாடல்களில் நல்ல ரீச் கொடுத்த பாடல்கள் வந்து வாடியங்கருத்த புள்ள, அத்தை மகனை நினச்சி, இப்படி பாடல்கள் இருக்குது. இருந்தாலும் சில பாடல்கள் பிடிக்கும், இது பிடிக்காதுன்னு சொல்லல. எல்லா பாட்டுக்கும் நான் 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 பெற்ற குழந்தைங்க எல்லாமே தான் பிடிக்கும். இது வந்து தனித்தனியாக அப்படி சொல்ல முடியாது. இருந்தாலும் சில பாடல்கள் இருக்குது.
அந்த பாடல் எங்களுக்காக.
எள்ளுப்பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லுப்பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செண்டிப்பூவு செவப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மையி முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலையே வார்த்தை இல்ல, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு, கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால.
சூப்பரா இருக்கு சார். அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலயே இருக்கு. சூப்பரா பாடுறீங்க. ஸோ உங்க லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. சில அப் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எந்த இடத்துல நீங்க வந்து ரொம்ப டவுன் ஆகி இதுக்கப்புறம் நம்மளால நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்காதோ, இல்லை நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்களோ அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு?
அது ஸ்டார்டிங்லேயே நடந்துருச்சு. இப்போ எப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி நாலில் தான் வந்து ஆர்கெஸ்ட்ராக்குள்ளே போகிறேன். அப்போவுமே பெரிய அளவுலலாம் வாய்ப்பு கிடைக்காது. மாதத்துக்கு ஒரு நாலு கச்சேரி அஞ்சு கச்சேரி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறு ஏழில் தான் வந்து நான் அந்த நாட்டுப்புறத்துக்குள்ளே இறங்குறேன். அப்போ ரெகுலராக ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு ஒன் இயர் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கேன் நான். அந்த டைம் வந்து கூட பிறந்த அண்ணன் அவர் வந்து பனைமரத்துலேருந்து விழுந்துட்டார். பனைமரத்துலேருந்து விழுந்ததோடு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கெல்லாம் பார்க்க முடியாமல் பெங்களூரில் வச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஒன் இயர் நான் அவர் கூடவே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இந்த ஒன் இயரில் வந்து எனக்கு கான்டாக்ட் மிஸ் ஆகிடுச்சு. யாரும் நான் இங்கே இல்லை அதனால் அப்படின்னு கூப்பிட்றதில்ல. அதோட எனக்கு பாட்டெலாம் மறந்துடுச்சு. நான் அவ்வளோ நாளாக கச்சேரிக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருந்தப்பெல்லாம் அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ திடீர்னு யாராவது வந்து இன்றைக்கி கச்சேரிக்கு வரீங்களான்னு கூப்பிட்டா கூட அந்த மேடைகளை வந்து, ஏன்னா நாங்கள் பார்த்து பாட மாட்டோம் மேடைகளில், மேக்ஸிமம் பார்த்து பாட மாட்டோம். நாட்டுப்புற பாடல்கள் யாரும் பாடகர்கள் யாருமே பார்த்து பாடுறதில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே போய் உட்காந்து பார்த்துக்கிட்டு பாடினா அசிங்கமாக இருக்கும். திடீர்னு வந்து எல்லா பாட்டையும் மனப்பாடம் பண்ணி அப்படி மனப்பாடம் அந்த சந்தேகத்தோடவே பாடுறது வந்து அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடும். பாடிக்கிட்டு இருக்கும்போதே பாட்டு விட்டுரும். இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த ஒன் இயர் வந்து நான் கச்சேரிக்கே போகல, யாரும் என்னை கூப்பிடவே இல்லை. மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறேன். அந்தமானுக்கு வந்து ப்ரோக்ராம் கூப்பிட்றாங்க. நான் ஆல்ரெடி இருந்த கலைக்குழு தான், திருப்பத்தூரான்னு சொல்லிட்டு காரைக்குடியில் அந்த கலைக்குழு தான் நான் இருந்தேன். அவங்க ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் அது மாதிரி அந்தமான் ப்ரோக்ராம் போகிறோம் வரியான்னு கேட்கும்போது மறுபடியும் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் பாடும்போதெல்லாம் எனக்கு மறக்குது. பாடிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே நின்றேன் நான்.
ஏன்னா மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்றப்போ கண்டிப்பா நம்மளுக்கு அந்த ஃப்ளோ கிடைக்காது.
ஆ எனக்கு ஆமாம், எல்லா பாட்டும் அவ்வளவு ஃப்ளூயண்ட்டாக வராது, சரளமாக வரல. அப்போ திடீர்னு நான் பாட்டு பாட்டு தெரியாமல் அப்படியே நிற்கிறேன். தொடர்ந்து பாடுற பாட்டை கூட திடீர்னு அந்த வார்த்தை அந்த நேரத்தில் வராமல் போயிடுது. அசிங்கப்பட்டுலாம் அப்படியே நின்றுருக்கேன், திட்டு வாங்கியிருக்கோம், அப்படிலாம் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்த அந்த காலகட்டம் மறுபடியும் நான் வந்து அந்தமானுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் வந்து அங்கே காமெடியும் சேர்த்து பண்ணுறேன். அங்கே வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது காமெடி பண்ணுங்கன்னு கேட்கும்போது போயிருந்த ட்ரூப்பில் வந்து நான் ஒரு ஆள் தான் வந்து, நான் அப்போ காமெடிலாம் பண்ணல, என்னோடய தோற்றம் வந்து வடிவேல் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மீசெல்லாம் வரைஞ்சி விட்டு அப்போ அப்படி ஆரம்பிச்சு விட்டாங்க. அங்கே ஆரம்பிச்சது தான் அந்த நகைச்சுவை உள்ளே வந்தது. அந்த ஒன் இயர் ஒன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பெரிய ஸ்ட்ரகிள் தான். அதுக்கப்புறமும் கூட நான் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப வீக்காக தான் இருந்தோம். இது கொடுக்குற இந்த கச்சேரியிலேருந்து கொடுக்குற பெரிய பொருளாதாரம் வந்து என்னை என் வீட்டையோ இல்லை குடும்பத்தையோ, நான் அந்த நேரத்தில் அண்ணனுக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்த டயத்தில் அது என்னை பெருசாக தூக்கி நிறுத்தலை. எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் டோட்டலாக பார்த்துக்கிட்டார். அந்த நேரத்தில் ஒரு வேளை வந்து இல்லை நீ சம்பா வேலைக்கு போய் தான் ஆகணும், சம்பாரிச்சு தான் கொடுக்கணும்னு ஒரு கட்டாயம் இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருந்திருக்க முடியாது. அந்த காலம் மட்டும்தான் எனக்கு போதாத காலம். அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் வேறு மாதிரி. அது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம்லாம் மேடைகளில் எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை நான் உருவாக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னை டூ இன் ஒன்னாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டு இவர் வந்தால் பாடுவார், காமெடி பண்ணுவார் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் லைஃப் நல்லா தான் போயிட்டுருக்கு. அப்போ இருந்ததை விட இப்போ பல மடங்கு நல்லாயிருக்கும்.
இந்த காமெடின்னு சொல்கிறப்போ கலக்க போவது யாரெல்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க? ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆல்ரெடி ஸ்டேஜில் அவங்க பார்த்துட்டு தான் கூப்பிட்டாங்க. என்ன நம்மளை புதுசாலாம் ஒன்றும் வாய்ப்பு கொடுக்கல. களம் வேணால் வேறு யாருக்கலாமே தவிர வேறு எதையும் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. இப்போ நாங்கள் அங்கே பண்ண கண்டென்ட் எல்லாமே என்னோடய ஓன் கண்டென்ட் தான். நான் ஆல்ரெடி ஸ்டேஜில் பண்ணது அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி அங்கே நாம் பண்ணோம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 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 சின்ன வட்டத்துக்குள்ளே பார்க்க ஆரம்பித்தவங்க ஒரு பெரிய வட்டத்தில் எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த டிவி கொண்டு போய் நம்மளை சேர்த்துச்சு. ஆல்ரெடி பாடல்களும் சேர்த்துச்சு. பாடல்களும் சேர்ந்த ஜெய் டிவி கலக்கப்போது யாரும் கொண்டு போய் சேர்த்துச்சு.
ஸோ நிறைய பாடல்கள் பாடியிருப்பீங்க, நிறைய பேர் புகழ் வாங்கியிருப்பீங்க. உங்களோட ஃபேமிலியில் அம்மா அப்பா நீங்கள் இப்போ இந்த ஒரு பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னு அவங்க பார்க்குறப்போ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருந்தது? உங்ககிட்ட என்னைக்காவது ஷேர் பண்ணியிருக்காங்களா?
நிறைய நிறைய. இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஊர் வந்து ஒரு நாற்பது வீடு மட்டும் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப குக்கிராமம். ஒரு டீ சாப்பிட்றதுக்கு எனக்கு விவரம் தெரியாத வயசுக்கு வயசில் ஒன்றரை கிலோமீட்டர் போய் டீ சாப்பிடணும். இப்போ நல்லா விவரம் தெரிஞ்சிச்சு, இவ்வளோ வருஷம் ஆச்சு, இப்போவும் ஒன்றரை கிலோமீட்டர் போய் தான் டீ சாப்பிடணும். அப்போ அந் அந்த ஊர் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அப்படி ஒரு குக்கிராமம். அந்த ஊரில் இருந்து ஒருத்தன் நான் வந்து இப்படி வாரேன் அப்படிங்கிற போது அங்கே என்ன எங்கள் எங்கள் என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், என்னை சின்ன வயசுலேருந்து பார்த்தவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே சந்தோஷம்தான். சில பேருக்கு ஊருக்குள்ளே சில சில பிரச்சனைலாம் இருக்கும்ல, அதனால் சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். மற்றபடி என் மேலே அன்பு வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் வளர்ந்தது ஒரு அவங்களுக்கும் பெரிய சந்தோஷம். குறிப்பாக குடும்பத்தில் வந்து இப்போ அப்பா எங்கேயாவது போய் கடையில் நின்றாங்கன்னா இவர் தான் இளையராஜா அப்பான்னு அப்பா கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இருக்கும்.
நம்மளை விட அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதனால் சொல்லப்போனால் நான் தான் அடையாளம் எங்கள் வீட்டுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு நான் தான் அடையாளம். என்னோடய வளர்ச்சியும் நான் அடுத்தடுத்து என்னை பற்றி மக்கள் பேசுகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கான பெரும் மகிழ்ச்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களோட வாழ்நாள் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக மூவ் மூவ் ஆகுது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் சந்தோஷமாக இருக்கிறாங்கல்ல அவங்க. என்ன என்னன்னாச்சு, நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், ஒரு டிவியில் வரேன், இல்லை எங்கேயோ வெளிநாட்டுக்கு போ ப்ரோக்ராம் போகிறேன் அப்படிங்கிற போது அதை நினச்சி யாரோ ஒருத்தர் காது பட பேசினா கூட அவங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஸோ உங்களுடைய பசங்களாம் உங்களுடைய பாட்டை எப்படி விரும்புகிறாங்க?
சில நேரங்களில் என் பொண்ணு சொல்லும், அப்பா நான் கவர் சாங் ஏதாவது பாடுவேன், சினி சாங் ஏதாவது பாடுவேன்னு சொல்லிட்டு கவர் சாங் பாடுவேன். பா என்னப்பா இப்படி பாடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். ஏம்மா அப்படின்னா, அப்பா நாட்டுப்புற பாட்டு பாடுற மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன். அவங்களாம் பரவாயில்ல, நம்மளை திரு ஆமாம், அது அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
அந்த ஒரு ஸ்லாங் அப்படியே விட்டு போகாம இருக்கு.
எங்கள் இப்போ புஷ்பவனம் குப்புசாமி ஐயாவை கூப்பிட்டு வந்து நீ நீங்கள் வந்து ஜேசுதாஸ் பாட்டை பாடுங்கன்னா அவர் அதுக்காக மிமிக்ரியாக பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியாது. என்னோடய வாய்ஸ் தான் அது. யார் பாட்டை பாட சொன்னாலும் என்னோடய வாய்ஸ் தான் நான் பாட முடியும். நான் ஒன்றும் மிமிக்ரி பண்ணலை. இன்னொன்று, ஆர்கெஸ்ட்ரா சிங்கர்ஸ் சில பேர் வந்து இமிட்டேட் பண்ணி பாடுவாங்கல்ல, அப்படியும் பாடக்கூடாது. என்னோட ஓன் வாய்ஸ் என்னவோ அதில் அந்த பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் குழந்தைங்க வந்து நம்ம பாடுறதை வந்து சில நேரம் ஓட்டுவாங்க. அதாவது விவரம் தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் நமக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பையன் பாடுறான்,
உங்க பையனும் ஒரு சிங்கர் தான்.
பையன் பாடுறான் ஆ பாடுறான்னா ஸ்டேஜில் பாடல இன்னும் அவனை அப்படி கொண்டு வரல.
நாட்டுப்புற பாடல்லேருந்து எல்லாமே.
ஸ்டுடியோவில் அவனுக்கு தனியாக ஒரு சாங் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுறோம்.
இப்போ சார் மூவில வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க. நீங்க பெர்ஃபார்மும் பண்ணியிருக்கீங்க. அந்த மூவில இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அதான் அந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி போஸ் வெங்கட் சார் வந்து எனக்கு செந்தில்வேல் இருக்கார் இல்லையா, நெறியாளர் செந்தில்வேல் மூலமாக என்னை கூப்பிட்டு பேசினார். தம்பியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் போனேன். தம்பி ஒரு படம் பண்ணுறோம் தம்பி, ஸ்டார்ட் பண்ணுறோம், எனக்கு உங்களுடைய பாடல்கள் ஏதாவது உள்ளே வைக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்னோடய பாட்டு, என்னோடய ஆல்பத்தில் அந்தோணி அண்ணன் எழுதின ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து நான் அவர்கிட்ட பாடி காட்டினேன். இப்படி ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பாட்டு பாடினேன். அதில் வந்து இந்த பாட்டு நல்லா இருக்குது, இந்த பாட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை சொன்னாங்க. அப்போ அந்த பாட்டு பாடும்போது எனக்கு சுச்சுவேஷனுக்கு அப்படியே ஆப்டாக இருக்குடா, நான் அப்படியே வச்சுக்கிறேன், எதுவுமே மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் காலப்போக்கில் அது என்ன மா மாறிச்சுன்னு தெரியல, புதுசாகவே பண்ணிடுவோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த பாட்டை நீயே எழுதி இசையமைச்சு கையில் கொண்டாந்து கொடுத்துரு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தம்பி என்னோடய ஃபேன் ஒருத்தன் குவைத்தில் டிரைவராக இருக்கான், பேர் இளங்கவி அருண். அந்த தம்பிக்கிட்ட நான் வந்து தகவல் சொல்லியிருந்தேன். என்னோடய பாடல் நிறைய பாடல் இந்த தம்பி எழுதிட்டு இருக்காப்புல. தம்பி இப்படி ஒரு பாட்டு வேணும்னு சுச்சுவேஷன் சொன்னோடனே அவன் அங்கேருந்து எழுதி அனுப்பி விட்டான். நான் ஸ்டுடியோவில் உட்காந்துருக்கோம், மியூசிக் டேரக்டர் சித்து சார், நான், போஸ் வெங்கட் அண்ணன் மூணு பேர் உட்காந்துருக்கோம். அவன் எழுதி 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 போட்டே இருக்கான். ஒரு பாட்டு கேட்டால் அவன் கிட்டத்தட்ட பத்து பாட்டுக்கு உண்டான ஃபுட்டேஜை கொடுக்குறான். இதை எதை முதல்ல வைக்கிறதுன்னு தெரியல. நான் தான் என்ன பண்ணுறேன்னா, அவன் சரணத்தில் எழுதின தூக்கி பல்லவியை வச்சு கொலாப் பண்ணி அப்படி இப்படி பண்ணி ஒரு பாட்டை ரெடி பண்ணி கையில் கொடுக்குறோம். இந்த நேரத்தில் இப்போ நான் ஒரு சில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னா, இதில் வந்து லிரிக்குன்னு சொல்லிட்டு என்னோடய பேர் போட்டிருக்கு, லிரிக்கு மியூசிக்கு சிங்கர்னு போட்டிருக்கு. ரொம்ப முக்கியமாக இந்த பாடல்களில் எந்த ஒரு வரியை கூட நான் எழுதவில்லை, ஒரு வார்த்தையை கூட நான் எழுதலை. தம்பி இளங்கவி அருண் தான் எழுதுனது. அதை நான் ஆல்ட்ரு பண்ணேன். ஆல்ட்ருனா என்னென்னா, முன்ன பின்ன இருந்ததை தூக்கி வரிசைப்படுத்தி போட்டிருந்தேன்.
ஒருவேளை நான் டியூன் பண்ணதுனால சேர்த்து பேர் போட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த கிரெடிட் வந்து இசை, பாடல் இதெல்லாம் சேர்த்து போட்டிருந்தாங்க. தம்பி இளங்கவி அருண் பேரும் சேர்த்து போட்டிருந்தாங்க. சொல்லப்போனால் நிறைய படங்களில் நிறைய பாடல்கள் கொடுக்குறோம். இப்போ யாராவது புது படம் பண்ணுறாங்கன்னா அவங்க நம்மளை கூப்பிட்டு மியூசிக் டைரக்டர் கேட்டு கேட்கும்போது நீங்கள் ஒரு பாட்டு கொடுங்க, உங்கள் ஸ்டைலில் ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொல்லும்போது ஒரு பாட்டு கொடுப்போம்ல, அதுக்கு வந்து அதை எடுத்துக்குவாங்க, படத்துலையும் வந்துடும். ஆனால் மியூசிக் டைரக்டர் அவருக்கும் பேர் தான் வரும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. பெருசாக எடுத்துக்கிறது இல்லைன்னா அது நமக்கு தேவையில்லை. எனக்கு அப்டேட் வேணும், நான் அடுத்தடுத்து பாடணும். அது என்னோட டியூனாக இருந்தாலும் சரி, நான் எழுதின வரிகளாக இருந்தாலும் சரி, அங்கே நான் தானே பாடுறேன், அந்த அங்கீகாரம் கிடைச்சா போதும் தான் ஓடும். இங்கே வந்து சித்து சார் வந்து அவருடைய பெரிய மனசு இல்லை, அவர் அவர் டியூன் பண்ணியிருக்கிறாரு, அவர் இந்த பாடலை உருவாக்கியிருக்கிறாரு, அதனால் அவர் பேர் போடுங்க அப்படின்னு அந்த பாட்டுக்கு தனியாக இசைன்னு போட்டு பாடல் பா பாடியவரெல்லாம் போட்டு தனியாகவே ஒரு கார்டு கொடுத்தாங்க. அதை சாரோட மேடையில் சொல்லியிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் இப்படி செய்வாங்களான்னு தெரியல.
ஸோ அந்த மூவியில் வந்து அந்த அந்த சாங்குக்கே நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ விமல் சார்லாம் இருந்திருப்பார், அவருடைய ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ஆ எனக்கு நம்ம விமல் சாரு வந்து நான் அந்த ஆல்பம் பண்ண அந்த காலகட்டங்களில் தான் வந்திருப்பாங்க. நம்ம ஏஜ் ஒரு ஏஜாக தான் இருக்கும். நம்மளை அவங்க பார்த்துருப்பாங்களோ பார்க்கலையோ தெரியல அப்படின்னு நான் நான் வந்து அப்படி தான் இருந்தேன். ஃபஸ்ட் டைமாக நான் வந்து எனக்கு வந்து லொக்கேஷன் சொல்லிட்டாங்க, நான் வந்துட்டேன். சாதாரண பேண்ட் ஷர்ட் போட்டு வரேன். தினேஷ் மாஸ்டர் வராரு, வணக்கம் சொல்கிறேன். அவர் ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நம்மளை கண்டுக்கவே இல்லை. ஐயோ என்னடா அப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு அப்புறம் போயிட்டு அந்த கரகாட்டக்காரன் ட்ரௌசர் சட்டெல்லாம் போட்டு வந்தேன்ல, வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, தினேஷ் மாஸ்டர் சார் வந்து அறந்தாங்கி பக்கத்தில் தான் ஒரு ஊர். அவர் ஊரை நான் போய் கச்சேரி பண்ணியிருக்கேன். அந்த ஊரில் எனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ தினேஷ் மாஸ்டர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரங்கெல்லாம் தினேஷ் மாஸ்டர் பார்க்க வராங்க. இந்த இடத்துல நான் நிற்கிறேன். தினேஷ் மாஸ்டர் விட்டுட்டு என்னைய ஒரு கூட்டம் கூடிருச்சு. தம்பி நீங்கள் தானே நம்ம ஊருக்கு வந்தீங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது வெறிக்க வெறிக்க ஆரம் பார்த்துட்டு யார் நம்ம ஊர்லேருந்து கச்சேரி பண்ணாப்பே தம்பி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வந்து பேசினாப்ப சார், என்ன உனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அப்புறம் பேச ஆரம்பித்தோடனே நல்லா கூலாக பேச ஆரம்பித்தார். பேசிட்டு டான்ஸ் வந்து இப்போ அவருங்கிறனால எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. எவ்வளோ பாட்டு மாஸ்டர்லாம் பண்ணியிருக்கிறாரு, இவர் சொல்லி கொடுத்த நம்ம பாட்டு ஃபுல்லாக வேறு நான் ஆடணும், என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு பார்த்தா அவர் என்ன சொன்னார், நீங்கள் இதுக்கு இந்த பாட்டுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப்பு போடுவீங்களோ அதை போடுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதில் ஆடினது எல்லாமே நான் போட்ட ஸ்டெப்பு தான். அது அவர் ஆமாம் நான் ஆடினது எல்லாமே நான் போட்ட ஸ்டெப்பு.
எல்லாமே
என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கு என்ன வருமோ அதை போடுங்க, அதுவே நல்லா இருக்குது, அதான் ஒரிஜினல், அதான் வேணும் அப்படின்னு கேட்டார். அதனால் அப்படி போய்கிட்டேன். அப்புறம் விமல் சார் திடீர்னு ஒரு பல்லவிக்கு அப்புறம் சரணத்தில் தான் உள்ளே வருவார். அது வரைக்கும் ஒரு கேரவன் வந்துட்டு உள்ளே வந்து சேரில் உட்காந்துருந்தார். நாங்கள் அந்த பக்கம் ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னை பார்த்துட்டு அவர், ஓ ஐயா வாங்கய்யா அப்படின்னு வந்து கட்டி பிடிச்சிட்டார். நம்மளை தெரியுமோ நம்ம நினச்சா அவர் வந்து, ஐயா நீங்கள் பெரிய ஆளியா சார், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் சார். ஏன் நீ என்னையா வாய்ப்பு கேட்குற, நீ பெரிய ஆளுங்கிற, நீ என்னையா வாய்ப்பு கேட்குற அப்படின்னாரு. சார் ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு. அப்புறம் ஜா சாதாரணமாக ஸ்டெப்லாம் அவர் அவர் ஒரு ஸ்டெப் அதில் போட்டுருந்துருப்பார். அந்த பல்லவி முடிச்ச உடனே ஒரு ஸ்டெப் போடுவார். யூனிக்காக சூப்பராக இருக்கும். அப்படியே ஜாலியாக போச்சு.
இந்த பாடல் ஒரு ரெண்டு வரி.
ரெண்டு வரி. சொக்க தங்க யாரு சொல்லு இந்த ஊரு, சிரிக்கும் பேரழகா இருக்கும் ஊரழகா, நெஞ்சில் உள்ள பாசம் கட்டி அணைச்சு பேசும், சுத்துப்பட்டு ஊரும் கட்டுப்படும் பாரு. அடியே புட்டா வச்ச ரவுக்க காரி, அடி எட்டு மோர போடவக்காரி, கட்டுரிப்பேன் கடனுக்கு தான் வாங்கவா, இல்ல கண்ண மூடி ஒத்தையில தூங்கவா, ஆண்ட கொல்லையில ஆறடி பம்பு சட்டு, ஆளு யாரும் இல்ல வாடிய செல்லச்சிட்டு, ஆண்ட யாரும் இல்ல நீயும் வாய பொத்து அப்படி போகும். அதாவது இந்த பாட்டு ஒரு கரகாட்ட கலைஞர் கரகாட்டத்தில் நடக்கக்கூடிய பாட்டு மாதிரி. ஆனால் இதுக்குள்ள இதுக்குள்ள வந்து ஒரு சமூக நீதி பேசுகிற மாதிரியான வார்த்தைகள்லாம் உள்ள வச்சார். அதாவது ஒரு பொண்ணும் பையனும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கோம், அவங்க என்னமோ கலாய்ச்சி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆண்ட கொள்ளையில் ஆறடி பம்பு செட்டு, ஆள் யாரும் இல்லை வாடியன் செல்லச்சிட்டுன்னு இவர் வந்து சொல்கிறார். ஊரில் பெரிய பெரிய நிலச்சுவான்தார்கள் ஜமீன்தார்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பெரிய ஆண்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆண்டை கொள்ளை இருக்குது அங்கே வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு ஆண்டை அப்படின்னா ஒருத்தரும் கிடையாது, ஆண்டை யாரும் இல்லை, நீ வாயை பொத்து, பூமியில் உள்ள எல்லாரும் பொதுவான சொத்து தான் அப்படின்ட்டு அந்த ஒரு கருத்தையும் உள்ளே வச்சார் இந்த பாட்டு. இந்த இந்த மாதிரியான பாடலுக்கு இடையில இப்படி ஒரு கருத்துக்கள் வச்சு
இதுக்கடுத்து ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்கீங்களா? அதாவது புது அப்டேட்ஸ், பாட்டு அந்த மாதிரி.
பாட்டு இருக்குது. இப்போ எனக்கு கோவிந்த் வசந்தா சாரோட மியூசிக்கில் ரெண்டு ரெண்டு பாட்டு வரணும், இமான் சாரோட மியூசிக்கில் ரெண்டு பாட்டு வரணும். இந்த மாதிரி போயிட்டுருக்கு. மற்றபடி சொந்த பாடல்கள் நிறைய பண்ணணும், அதுக்கான முயற்சிகளை இறங்கிட்டு இருக்கோம். வேறு ஒன்றும் கமிட்மெண்ட் இல்லைங்க. பாடல் பண்ணணும், புதிய பாடல்களுக்கு வாய்ப்பு தேடணும். இன் எப்போவுமே வாய்ப்பு தேடுறதுல ஓ ஓடி அதாவது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம ஓய்வாக உட்கார முடியாது. அடுத்தடுத்தடுத்து ஏதாவது தேடிகிட்டே இருக்கணும். புதிய பாடல்கள், இசையமைப்பாளர்கள் நம்ம வந்து நம்ம மேலே கருணை வச்சு நம்மளை கூப்பிடணும். நான் பொதுவாக எனக்காக நிறையா ஓடிட்டேன். அடுத்து என் பையன் பாடுறான்னு தெரிஞ்சிச்சு. சும்மா ஒரு கவர் சாங்கு பாடியிருந்தான். புஷ்பா படத்துலேருந்து ஸ்ரீவல்லின்னு ஒரு சாங் பாடியிருந்தான். அவன் சந்தேகத்தில் தான் பாட வச்சேன், நல்லா பாடிட்டான். சரி, அவனுக்குள்ளே அந்த திறமை இருக்குது, அதை நம்ம வந்து மூவ் பண்ணாமல் இருக்கக்கூடாது, நம்மளை அந்த நேரத்தில் உந்தி தள்ளுறதுக்கு ஆள் இல்லை, அவனை அப்படி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு அதை பைலட் ஃபிலிம் ஒன்று பண்ணோம். நிலவை தேடும் நிழல் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் ஒரு முக்கால் மணி நேரம் ஓடக்கூடிய படம். அந்த படத்தை நானே தயாரித்து ஆசிப் சொல்லிட்டு என்னோடய நண்பர் வச்சு டைரக்ட் பண்ணோம். அதுக்குள்ளே ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை நானே எழுதி மியூசிக் பண்ணேன். அந்த பாட்டை வந்து என் பையன் அவன் நடிக்கிறதுனால அவனை வச்சு அதை பாட வச்சோம். பாட வச்சு அதை ரிலீஸ் பண்ணோம். நல்ல நல்ல ஒரு நேம் கிடச்சிது. இப்போ அந்த படம் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிட்டுருக்கு. ஒரு வேளை ஓடிடி அந்த மாதிரி ஏதாவது பேசி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம். அதை அவங்க பார்த்துட்டு அதுக்கான எல்லா இதுவும் அதில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாங்கிக்குவாங்க, வாங்கி அதை உலகம் பூரா கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஓடிடி தளத்தை நோக்கி போயிட்டுருக்குறோம்.
நிறைய மியூசிக் டைரக்டர்ஸே வந்து உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் உங்களுடைய பெரிய ஃபேன்?
அவங்க அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த வார்த்தையெல்லாம் அவங்ககிட்ட இருந்து வர்றது பெரிய விஷயம். என்னை முகம் தெரியாமலே கூட இப்போ மாரி செல்வராஜ் சாருக்கு என்னை வந்து என்னை யாருன்னே அவர் நான் நேரடியாக பார்த்ததே கிடையாது. அந்த பேட்டி கூட அந்த ஒரு டிவியில் வந்து சந்தோஷ் சார் சர்ச்சில் இருக்கார், ஒரு பையன் ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டு வந்து யாருக்கு பாட்டு அப்படின்னு சந்தோஷ் சார் கேட்கும்போது அந்த பையன் வந்து என்னோட பேர் சொல்கிறான். சொல்லும் போது அவர் இடம் மறிச்சுக்கிட்டு, சார் இந்த பையன் நான் பார்த்துருக்கேன், இந்த பையன் இந்த பையனோட பாட்டெலாம் எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடினாப்புல அந்த வாடி என் கருத்துப்புல அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ், அதுக்கு வந்து அவர் டான்ஸ் எல்லாம் பண்ணி வீடியோலாம் போட்டுருப்பாப்புல அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கி மாரி செல்வராஜ் சாருடைய இடம் எங்கே இருக்குது, எவ்வளோ உயரத்தில் இருக்காரு. அந்த இந்த எனக்கு எனக்கு தெரிஞ்சுட்டு இது செகண்ட் டைமாக அது மறுபடியும் சஃபல் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது அந்த பே அந்த இன்டர்வியூ வீடியோ. அப்புறம் சந்தோஷ் சார் வந்து இந்த பேட்டியை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு நான் சந்தோஷ் சார் நம்பர் வாங்கி கா கால் பண்ணேன். சார் நான் இளையராஜா பேசுகிறேன் அப்படின்னு. அவர் துபாய் ஏர்போர்ட்டில் நின்றுருக்காரு. இளையராஜா ஆந்தகுடியா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க சார் அப்படின்னு. யோ எப்படியா இருக்கீங்க, என்ன வேறு மாதிரி பண்ணுறீங்க, நம்ம பண்ணுவோம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு கொஞ்ச நாளில் கண்டா வர சொல்லுங்க பாடுறதுக்காக கிடாக்குழி மாரியம்மா அம்மாவை நான் தான் கூட்டிகிட்டு போனேன், ஸ்டூடியோ கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனேன்னா நான் வாய்ப்பு வாங்கி கொடுக்கல, அவங்கள துணை துணை கூப்பிட்டாங்க, போனேன். அப்போ போகும்போது சார் வந்து பார்த்துட்டு ilayaraja தானே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்களா, அந்த படத்தில் ஏதோ நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொன்னாங்களே அப்படின்னு. எனக்கு அவர் தான் மியூசிக்குன்னு தெரியாது. என்ன படங்க சார்? ஏ பஃபுன்னு ஒரு படம் பண்ணுறீங்களா, நீங்கள் தான் நடிக்கிறீங்க போட்டிருக்கு, அதை உங்களுக்கு ஒரு பாட்டு வைக்க சொல்லியிருக்கிறார் சார் அப்படின்னு. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்ட்டு பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பஃபூன் படம் வாய்ப்பு வந்துச்சு. பஃபூனில் வந்து த்ரூ அவுட் கேரக்டர் பண்ணியிருந்தேன். அதுலேயும் ரெண்டு பாட்டு பாடியிருந்தேன், சந்தோஷ் சார் மியூசிக்கிலே பாடினேன்.